ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக பகுதி 68 KANDHAR ANDHAATHI பாடல் 66 சீரக சிந்தூர என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasa Viswanathan.
சீகர சிந்துர உத்தவெஞ்சூர செயபுயவ சீகர சிந்துர வல்லி சிங்கார சிவசுதசு சீகர சிந்துர கந்தரவாகன் சிறை விடுஞ்சு சீகர சிந்துர மால்வினை குன்றை சிகண்டி கொண்டே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 66 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சீகரம் அலைவீசி சிந்து கடலின் கண் ரவுத்த பெரிய போர் வீரனான வெம் கொடிய சூர சூரபத்மனை செய ஜெயித்தவனே புய தோள்களை வசீகர விரும்பி அணைப்பதில் பிரியமுள்ளவளும் செந்தூர நெற்றியில் திலகம் தீட்டியவளுமான வள்ளி கொடி போன்ற வள்ளி நாயகி உரிய சிங்கார அலங்காரமுடையவனே சிவசுத சிவகுமாரனே சுசி பரிசுத்தமான அக்னியால் கர பொறி ரூபத்தில் ஏந்தப்பட்டவனே சிந்தூர ஐராவதத்தையும் கந்தர மேதகத்தையும் வாகனமாக உடைய இந்திரன் சிறை விடும் சிறையை மீட்டுக் கொடுத்த சுசீகர பரிசுத்த மூர்த்தியே உர வலிய மால் மயக்கத்தை தரும் வினைக்குன்றை இரு வினைகளாகிய மனையை சீகண்டி கொண்டே மயில் வாகனத்தில் எழுந்தருளி சிந்து சிதற அடித்து விடு. பொழிப்புரை. சமுத்திரத்தில் சூரனை சங்கரித்தனை அழகிய தோள்களை உடையவனை சிவமைந்தனை வள்ளி மணாளனை அக்னியின் கையில் இருந்தவனை இந்திரனின் சிறை கலைத்து பரிசுத்தனே, நீ மயிலேறி வந்து என்னுடைய பூர்வ வினையாகிய குன்றை பொடி செய்ய வேண்டும் என்ற அழகிய பொழிப்புரையும் கருத்துக்களாக சிகண்டி கொண்டே என்ற சொற்றொடருக்கு வேறு ஒரு பொருளும் காணலாம். மயில் மேரு முதலிய மலைகளை தகர்த்த வல்லது என்பது மயில் விருத்தத்தில் காணலாம். ஆதலால் வேல் எப்படி வினைகளை களையுமோ அதே போல் உன் மயில் வாகனத்தை கொண்டு என் வினைகளை பொடிப்படி ஆக்கி விட வேண்டும் என்பதே இந்த செய்யுளின் கருத்து. வணக்கம். மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருள் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.